தேனி கலெக்டர் அலுவலகத்தில் 29ஆம் தேதி பகல் 12 மணியளவில் வீரபாண்டி கிராம ஊர் பொதுமக்கள் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு வழங்கினர். தேனி கலெக்டர் அலுவலகத்தில் வீரபாண்டி கிராம ஊர் பொதுமக்கள் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங்கிடம் மனு வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் வீரபாண்டியில் பொதுமக்கள் குடியிருப்புக்கு அருகில் அமைய உள்ள மின் மயான பணிகளை நிறுத்தம் செய்து குடியிருப்புக்கு அப்பால் வேறு மாற்று இடத்தை தேர்வு செய்து மின் மயானம் அமைக்க வேண்டி மனுவில் இருந்தது. இதுகுறித்து இவர்கள் கூறுகையில், தற்போது தேனிக்கு அடுத்தபடியாக வீரபாண்டியில் மின் மயானம் அமைக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த மின் மயானம் அமைய உள்ள இடம் குடியிருப்பு பகுதியில் உள்ளது. இதனால் சாம்பல் துகள்கள் கலந்த நச்சுப்புகை பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் சூழ்ந்து சுவாச கோளாறு, நுரையீரல் தொற்று, ஆஸ்துமா உள்ளிட்ட பல தொற்று நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் தொற்று நோய்களால் கடும் சிரமத்திற்கு உள்ளாக வாய்ப்புள்ளது. எனவே மின் மயானத்தை வேறு இடத்திற்கு மாற்றம் செய்ய வேண்டி மனு வழங்கியதாக தெரிவித்தனர்.